Ayyanar Thunai சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வானதி வந்து பாண்டி என்ன சொன்னாங்களோ அந்த விஷயத்தவே நினைச்சு ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போ வந்து நம்ம பாண்டி ஒரு முறை வானதிக்கு சரி கால் பண்ணி பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு கால் பண்ணுறாங்க. ஆனால் வானதி பக்கத்தில் தான் ஃபோன் இருக்குது, இருந்தாலும் வானதியை வந்து அதுக்கு ரியாக்ட் பண்ணுறது கிடையாது. உடனே பாண்டியும் எதுவும் பேசாமல் சைலண்ட்டாக ஆயிடுறாங்க. உடனே திரும்பவும் வானதி வந்து ரொம்பவே கோவப்படுறாங்க. என்ன நினைச்சிட்டு பாண்டி இப்படி பண்ணிட்டு இருக்கா, ஒரு முறை ஃபோன் பண்ணால் நான் எடுக்கிறேன்னா திரும்ப ஃபோன் அவன் பண்ணவே மாட்டானான்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு திரும்பவும் கால் பண்றாங்க. என்ன பாண்டி, என்ன நினைச்சிட்டு நீ இப்படி பண்ணிட்டு இருக்க, ஏன் ஒரு முறை ஃபோன் பண்ணினா திரும்ப எனக்கு ஃபோன் பண்ண மாட்டியான்னு சொல்லிட்டெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. இங்க பார், ஃபோன் அப்போ உன் பக்கத்திலே தான் இருந்ததா? ஆமா, என் பக்கத்துல தான் இருந்தது. நீ வந்து சுயநலவாதின்னு என்ன சொன்ன, அதுக்கு முதல்ல மன்னிப்பு கேளு, கண்டிப்பா நான் வந்து மன்னிச்சு விடுறேன்றாங்க. இங்க பார், நீ வந்து உன்னை பத்தி நான் சந்தோஷத்துக்காக மட்டும்தான் நீ எல்லா விஷயமும் பண்ற. முதல்ல நமக்கு கல்யாணம் நடக்கணும், அதை பத்தி யோசிக்கிறேன். அதுக்காக என் அண்ணனுக்கு எப்படிப்பட்ட கல்யாணம் நடந்தாலும் அதை பத்தி உனக்கு கவலை கிடையாது, அப்படி தானேன்னு சொல்றாங்க. இங்க பாரு, நான் உன் அண்ணனோட நல்லதுக்கு தான் சொன்னேன். என்ன என் அண்ணனோட நல்லதுக்கு சொன்னேன்? என் அண்ணனோட கல்யாண விஷயத்த பத்தி பேசினா நீ என்ன பண்ற ஏது பண்றன்றது என்ன எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா? எல்லா விஷயமும் எனக்கு தெரியும், தெரிஞ்சும் நீ இப்படி பண்ணிட்டு இருக்கிறது தான் எனக்கு ரொம்ப ரொம்பவே கோபம் வருதுன்னு சொல்லிட்டு பயங்கரமா கோபப்பட்டு வந்து பேசிட்டு இருக்காங்க. வேணா வானதி, தேவையில்லாத பேசாத. யாரு தேவையில்லாம பேசுறது, தேவையில்லாம பேசுறது பண்றது எல்லாம் நீ தான், நான் கிடையாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு வந்து பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே வந்து இப்ப உடனே வானதி, நீ எல்லாம் இருக்க பாரு, இனி எப்ப எப்பவுமே என்கிட்ட பேசவே பேசாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா போனை வந்து கட் பண்ணிடுறாங்க. உடனே வானதியோட அண்ணா வராங்க. அவங்க வந்ததும், என்ன காதலிச்சு ரெண்டு மாசம் ஆகுதான், அதுக்குள்ளவே இவ்வளோ சண்டை, நான் நினைச்சபடி கண்டிப்பா நடக்கும், நீ நீயும் வேணாம் உன் காதலும் வேணாம், நீ தூக்கி போட்டுட்டு வரதான் போற. அவனை பொறுத்த வரைக்கும் ஜஸ்ட் உன்னை ஒரு டைம் பாஸாக தான் அவன் யூஸ் பண்றான், அது உனக்கு புரியல, கூடி சீக்கிரம் அதுவும் உனக்கு புரிஞ்சிடும்னு சொல்லிட்டு கோபமா போனதும் இப்ப வானதிக்கு என்ன பண்றதுன்னே தெரியாம வானதி ஒரு பக்கம் ரொம்ப ரொம்பவே வருத்தத்துல இருக்காங்க. அடுத்த ட்ராக்கா வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம நிலாவை காட்டுறாங்க. நிலா சூப்பர் மார்க்கெட்டுக்கு போயிட்டு தேவையா இருக்க திங்ஸ் ஒவ்வொன்றா வாங்கிட்டு இருக்காங்க. அப்ப வந்து நம்ம சோழனை தேடி பாக்குறாங்க. சோழன் உதவாததை இது எடுத்துக்கலாமா அதை எடுத்துக்கலாமா நல்லா எடுத்துட்டு இருக்காங்க. என்ன சோழன், என்ன நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க, எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, எது எது எடுக்கணும்ன்றது எனக்கு தெரியும், ஏங்க இதெல்லாம் தேவையான்றாங்க. இப்ப சேரன் அண்ணனுக்கு கல்யாணம் நடக்க போகுது, வீட்டுல இருக்க பாத்திரம் எல்லாம் பாத்தீங்கல்ல, அதெல்லாம் எப்படி இருக்கு, திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் நீட்னஸா கிளீனா வேணும்ல, அதுக்காக தான் இது எல்லாமே பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் முடிவு பண்ணியிருக்கேன். நான் அட்ஜஸ்ட் பண்ண மாதிரி மற்றவங்களும் அட்ஜஸ்ட் பண்ணுவாங்களா, அதனாலதான் இதெல்லாம் வாங்க போறோம் சரியான்னு சொல்லிட்டு இருக்காங்க.
அங்க சூப்பர் மார்க்கெட்ல ஒரு பொண்ணு வருது. உடனே நம்ம சோழன் வந்து எக்ஸ்கியூஸ் மீ, உங்களுக்கு ஏதாவது உதவி வேணுமான்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆமா வேணும்னு சொன்னதும் இங்க கசகசா இருக்கான்றாங்க. அது தானே இங்க இருக்கு, இது ஓகேவான்னு சொல்லி கேட்டதும் ஓகே தான் சொல்லிட்டு இப்ப அதை வாங்குறாங்க. இதை பார்த்ததும் நிலாவுக்கு பயங்கர கடுப்பு வருது. என்ன தவிர மத்த எல்லாருக்கும் உதவி பண்றீங்க, சரி சரி முதல்ல இங்க வாங்கன்னு சொல்லிட்டு இப்ப வந்து பாத்திரம் அது எல்லாமே வாங்கணும்னு சொல்லிட்டு அங்க போறாங்க. அங்க போனதும் எங்க இது கூட வாங்கணுமா? ஆமாங்க வாங்கி தான் ஆகணும், நேரமே கிடைக்க மாட்டேங்குது, அட்லீஸ்ட் இப்போவாது கொஞ்சம் கொஞ்சமா எல்லாம் வாங்கலாமேன்னு சொல்லிட்டு இப்ப எல்லாம் வாங்கிட்டு வராங்க. இவளுக்கு என்ன தவிர மீதி எல்லா விஷயமும் இம்பார்ட்டன்டா தெரியுது, ஆனா என் காதுல மட்டும் இவ புரிஞ்சிக்கவே மாட்டேன்றாளேன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு சோழன் இருக்காங்க. இப்ப எல்லாரும் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அப்ப நம்ம சோழன் இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய திங்ஸ் வாங்கிட்டு வந்திருக்காங்க. நிறைய திங்ஸ் வாங்கிட்டு வந்ததும் உடனே சேரன் கேக்குறாங்க, ஏப்பா என்னப்பா இதுன்னு சொல்லிட்டு எல்லாம் இருக்காங்க. அண்ணன் வீட்டுல இருக்கிறதால ஒரு பாத்திரமா சொல்லு, ஒரு பாத்திரமா ஒரு டீ டம்ளர் கூட ஒழுங்கா இல்ல, எல்லாம் வளைஞ்சி நெளிஞ்சிட்டு, ஆனா நாங்க வாங்கிட்டு வந்திருக்க பாத்திரத்தை பாத்தீங்கன்னா அசந்து போயிடுவீங்கன்னு அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு தெரியுமான்னு சொல்லிட்டு இப்ப நம்ம சோழன் வந்து சொல்றாங்க. சரி வாங்க வாங்க, அண்ணாவை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், பாவம் சேரன் அண்ணன் உங்களுக்காக காலையில எந்திரிச்சு அவ்வளோ வேலை எல்லா வேலையும் செஞ்சுட்டு போகுது, அவருக்காக நீங்க ஏதாவது செய்றீங்களா? இங்க பாருங்க சோழன், நான் கிச்சனை ஆர்கனைஸ் பண்ண போறேன், நீங்க என் பக்கத்துல இருந்து இந்த கிச்சன் ஆர்கனைஸுக்கு நீங்க ஹெல்ப் பண்ணணும், இதெல்லாம் நல்லா தேய்ச்சி வைங்க, கழுவி வைங்க, இதெல்லாம் முதல்ல மூட்டை கட்டி போடணும்னு சொல்லிட்டு நிலா வந்து நம்ம சோழனுக்கு வேலையா வச்சுட்டு இருக்காங்க. என்னடா கொடுமை இது, வேலைக்கு மேல வேலை இவ இப்படி வச்சு சாகடிக்கிறாளேன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சோழன் காமெடி பண்ண, இன்னொரு பக்கம் நம்ம பாண்டிக்கு வானதி கால் பண்றாங்க. வானதி கால் பண்ணதும் பாண்டி என்ன உனக்கு பிரச்சனை, எப்ப பாரு ஃபோன் பண்ணிட்டே இருக்கேன்றாங்க. இங்க பாரு முதல்ல நீ என்கிட்ட மன்னிப்பு கேளுன்னு சொல்றாங்க. மன்னிப்பெல்லாம் நான் கேட்கவே மாட்டேன், எதுக்காக கேட்கணும் அப்படின்னா நீ என் மேல வச்சிருக்க காதல் பொய்யன்றாங்க. என் காதல் உண்மைதான், அதுக்காக என் சுய கௌரவத்தை விட்டு கொடுக்கணும்னா அதெல்லாம் என்னால முடியாது, கண்டிப்பா அதை நான் விட்டு கொடுக்க மாட்டேன்றாங்க. இவ்வளோதானா பாண்டி, இவ்வளோதான், இதுக்கு மேலே நான் உன்கிட்ட ஃபோன் பண்ணா கேளு, நான் எப்போ பாரு உன்கிட்ட வந்து வலிஞ்சு வலிஞ்சு பேசுறதுனால தானே நீ வந்து இப்படியெல்லாம் நடந்துக்கிற, இனி நான் உன்கிட்ட பேச மாட்டேன், உன் நம்பரையும் பிளாக் பண்ணிடுறேன், இனி நீ யாரோ நான் யாரோன்னு சொல்லிட்டு வானதி கோவமா ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. பாண்டியனும் சரிடி நீ இனிமே என்கிட்ட பேசவே வேண்டாம்னு சொல்லிட்டு கோவமா வந்து ஃபோனையும் கட் பண்ணிடுறாங்க. அடுத்த ட்ராக்கா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பாண்டி ரொம்ப வெக்ஸாகி உட்காந்துட்டு இருக்காங்க. அப்ப சோழன் வந்து கேட்குறாங்க, என்னாச்சுடா உனக்கும் வானதிக்கும் ஏதாவது பிரச்சனையான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எப்போ பாரு சண்டை போட்டுட்டே இருக்கா, சேரன் அண்ணாவோட கல்யாணம் நடக்கிறதுக்கான காரணம் கூட எனக்கு என்னவோ வானதியா இருக்குமோன்னு தான் எனக்கு தோணுதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஏய் என்னடா சொல்லிட்டு இருக்க? ஆமா எனக்கு அப்படிதான் தோணுது. ஏன்னா அவ நடந்துக்கிற விதம் எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. அவ ஏன்டா இப்படி இருக்கா? இப்ப நிலா இருக்காங்க, இந்த குடும்பத்துக்காக எவ்வளோப்பட்ட நல்ல விஷயமும் எப்படி எல்லாம் செய்யறாங்க, அந்த மாதிரி வந்து அவ செய்யறலாம். அவளுடைய சந்தோஷம் தான் முக்கியம். மத்தவங்க எப்படி போனா என்ன, அதை பத்தி எல்லாம் அவளுக்கு கவலையே கிடையாது. அந்த மாதிரி நடந்துக்கிறா. அது எல்லாம் எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு, எனக்கு ரொம்ப ஃபீலிங்கா இருக்கு தெரியுமா நல்லா சொல்றாங்க. விட்றா விட்றா, அவ அப்படி இருக்கானா அவ வளர்ப்பு அப்படி, அதுக்காக என்ன பண்ண முடியும்? இங்க கல்யாணம் ஆயிட்டு வந்தா அது எல்லாமே சரியா போயிடுன்றாங்க. அது எல்லாம் எனக்கு தெரியலடா, அவ அப்படி நடந்துக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. எப்ப பாரு உனக்கு நான் முக்கியமா குடும்பம் முக்கியமான்னு சொல்லிட்டு கேக்குறான். இப்படி எல்லாம் கூட யாராவது கேட்பாங்களாடா? எனக்கு அவளை ரொம்ப பிடிக்கும்டா, சில விஷயம் கடுப்படிக்கிற மாதிரி பண்றாளா, அது எனக்கு பிடிக்கல. நான் இப்ப சொல்றேன் பாரு, ஒருவேளை குடும்பமா வானதியான்னு வரும்போது நான் கண்டிப்பா வானதி பக்கம்லாம் நிக்க மாட்டேன், குடும்பத்து பக்கம் தான் நிப்பேன். நம்ம அண்ணன் நமக்காக எவ்வளோ விஷயம் பண்ணியிருக்காங்க, அவரோட லைஃப் நல்லா இருக்கணும்னு நம்ம நினைக்கிறது தப்பா? ஆனா அதை பத்தி நினைக்காம அவ இஷ்டத்துக்கு என்னன்னாலும் பேசிட்டு இருக்கான்னு சொல்லி ரொம்ப எமோஷ்னலா பாண்டி பேசுறாங்க. விடுறா விடுறா, அவளுக்கெல்லாம் நம்ம அண்ணன் சாக்ரிஃபைஸ் பண்ண விஷயம் வந்து தெரியுமா, விடு விடு பாத்துக்கலான்றாங்க. இல்லடா இதுதான் என் முடிவு, இந்த பேச்சை நான் எப்ப எப்பவுமே மீற மாட்டேன். ஒருவேளை அண்ணனா கேட்டோம் நீயா கேட்டோம் யார் சொன்னாலும் இதை நான் மீற மாட்டேன், இதுதான் என்னுடைய முடிவுன்னு சொல்லிட்டு பாண்டி அங்கிருந்து போயிடுறாங்க. உடனே நிலா வந்து என்னாச்சு, பாண்டியும் நீங்களும் நிறைய நேரம் பேசிட்டு இருந்தீங்களே என்ன விஷயம்ன்றாங்க. எல்லாம் வானதியோட பிரச்சனை தான், வானதி ரொம்பவே வந்து வாயாடுறா, நம்ம பாண்டியல அதை சமாளிக்கவே முடியல தெரியுமான்றாங்க. அது அவங்க அடிச்சுப்பாங்க, நாளைக்கு குடிப்பாங்க, இந்த விஷயத்துல எல்லாம் நம்ம தலையிடக்கூடாது, நம்ம வேலை என்னவோ நம்ம வேலையை நம்ம பார்த்துக்கணும். அண்ணனுக்கு கல்யாணம் நடக்க போகுது, இனி அதுக்கான ஏற்பாடு என்னவோ அதை தான் நம்ம பண்ண போறோம் பார்க்க போறோம் நல்லா சொல்லிட்டு இப்ப நிலா சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப வானதி ஒரு பக்கம் உடனே நிலாவுக்கு கால் பண்றாங்க. நிலாவுக்கு கால் பண்ணி என்ன பண்ணிட்டு இருக்காங்க தெரியுமா உன்னுடைய மச்சனை, என்னை பத்தி கவலைப்படாம அவங்க குடும்பம் மட்டும்தான் முக்கியம் நினைக்கிறாங்க. ஏன் நிலா, ஒரு வேளை சோழன் அப்படி இருந்தா நீங்க அதை ஏத்துப்பீங்களா சொல்லுங்க நல்லா சொல்லி கேக்குறாங்க. சரி முதல்ல சேரன் அண்ணனுக்கு நல்லபடியா நிச்சயதார்த்தம் முடியட்டும், அதுக்கப்புறம் நான் பாண்டியை கூப்பிட்டு உன்னை கூப்பிட்டு என்ன பேசி புரிய வைக்கணுமோ அதை நான் பேசி புரிய வைக்கிறேன். இப்போதைக்கு இந்த பிரச்சனையை வந்து விட்டுடு, நீ வந்து உன்னுடைய கெரியர் மேல வந்து உன்னுடைய கான்சன்ட்ரேஷன் இருக்கட்டும்னு சொல்லிட்டு நிலா சொல்றாங்க. சரி என்னுடைய படிப்பு மேல நான் ஃபோக்கஸ் பண்றேன், பாண்டியோட பிரச்சனையை நீங்க தான் முடிச்சு வைக்கணும், கண்டிப்பா நான் முடிச்சு வைக்கிறேன், நீங்க என்ன நம்புங்கன்னு சொல்லிட்டு நிலா வானதிக்கு வாக்கு கொடுக்குறாங்க. இப்ப வானதி என்ன கண்டிஷன் போட போறாங்க, அதுக்கு நிலாவோட பதில் என்னவா இருக்கு? வானதி போடுற கண்டிஷன் எல்லாம் பாண்டி ஏத்துப்பாங்களா? பாண்டிக்கும் நம்ம வானதிக்கும் கல்யாணம் நிலா செஞ்சு வைப்பாங்களா இல்லைங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.